chuchu tv
கதை நேரம்.
அது ஒரு ஒளிமயமான இனிமையான காலை பொழுது. சூச்சு, சாச்சா, சீக்கா அப்புறம் சீக்கு எல்லாரும் தோட்டத்துல இருக்கிற செடிகளுக்கு தண்ணீர் ஊத்திக்கிட்டு இருந்தாங்க.
எனக்கு தெரியும் நீங்க எல்லாரும் இங்க சந்தோஷமா இருக்கீங்க மலர்களே. நீங்க எல்லாரும் ரொம்ப அழகா இருக்கீங்க.
அந்த தோட்டத்துல பல வகையான பூக்கள் இருந்தது. எல்லா பூக்களும் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஆனா அங்க ஒரு சின்ன பூவும் இருந்தது. ஒரு வெள்ளை நிற பூ. அது முகத்துல கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்ல. பப்ளி அந்த தோட்டத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரு பட்டாம்பூச்சி. அவளுக்கு அன்பு நிறைஞ்ச ஒரு இதயம் இருந்தது. அவ அந்த வெள்ளை நிற பூவை பார்த்ததும் பேசுறதுக்காக கிட்ட போனா.
ஹலோ சின்ன பூவே, இங்க இருக்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கும்போது நீ மட்டும் ஏன் சோகமா இருக்க? தண்ணீரும் சூரிய ஒளியும் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலையா?
அதெல்லாம் இல்ல பப்ளி, நான் நிறமில்லாம இருக்கனேன்னு தான் நான் சோகமா இருக்கேன். இந்த தோட்டத்துல இருக்க மத்த பூவெல்லாம் வண்ணமயமா அழகா இருக்கு. ஆனா நான் வெள்ளையாவும் பிளெயினாவும் இருக்கேன்.
அந்த சின்ன வெள்ளை நிற பூவை சந்தோஷப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலான்னு பப்ளி யோசிக்க ஆரம்பிச்சா.
இந்த சின்ன பூ பாவம், தன்னை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறா. இவளை சிரிக்க வைக்க என்னால ஏதாவது பண்ண முடிஞ்சதுன்னா இந்த சின்ன பூவும் சந்தோஷப்படும். ஆனா என்னால என்ன செய்ய முடியும்?
திடீர்னு பப்ளிக்கு ஒரு யோசனை தோணுச்சு.
எனக்கு தெரியும். இப்பவே அந்த வெள்ளை பூவை இந்த தோட்டத்திலேயே அதிக நிறமுள்ள பூவா மாத்திடுறேன். அவளோட இதழ்களை எல்லாம் வானவில் இருக்க நிறங்கள் மாதிரி வண்ணம் தீட்டிடுவோம். தோட்டத்துல இருக்க மத்த நண்பர்களும் எனக்கு உதவி செய்ய அவங்களோட வண்ணங்களை தருவாங்க.
ஆக பப்ளி தோட்டத்துல ஒரு வட்டம் அடிச்சு வானவில்ல இருக்கிற வண்ணங்கள் எதுன்னு தேடுனா.
இங்க ரெட் இருக்கு, இங்க ஆரஞ்சு இருக்கு, இங்க எல்லோ, இங்க கிரீன், இது ப்ளூ. ஆஹா, இண்டிகோ, இது வயலட். ஆஹா, வானவில்ல இருக்க எல்லா நிறங்களும் இந்த தோட்டத்துல இருக்கு.
அப்புறம் பப்ளி எல்லார்கிட்டையும் போய் உங்க நிறத்தை கொடுங்கன்னு பவ்யமா கேட்டா.
சிகப்பு ரோஜாக்களே, நீங்க ரொம்ப அழகாவும் மென்மையாவும் இருக்கீங்க. ஆரஞ்சு சூரியனே, நீங்களும் அதிக சக்தியோட பிரகாசிக்கிறீங்க. மஞ்சள் சூரியகாந்தி பூவே, நீங்க அழகாவும் பிரகாசமாவும் இருக்கீங்க. பச்சை இலைகளே, உங்ககிட்ட கரும் பச்சை வெளிர் பச்சையும் இருக்கு. நீல மலர்களே, நீங்க எப்பவுமே கண்கொள்ளா காட்சிதான். இண்டிகோ மலரே, நீங்க இரவு நேரத்துல மின்றீங்களே. ஊதா நிற பூவே, உங்க அழகை எப்பவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஆனா இந்த வெள்ளை நிற பூக்கு தன்னோட தோற்றம் பிடிக்கவே இல்லையா? தான் நிறமே இல்லாம வெள்ளையா இருக்கிறதா இவன் நினைக்கிறா. உங்களோட நிறங்கள்ல இருந்து கொஞ்சம் இவளுக்கு கொடுத்தீங்கன்னா இவளும் அழகா சிரிக்கிற பூவா ஆயிடுவா.
குடுக்கறோம் குடுக்கறோம் குடுக்கறோம்.
நிச்சயமா எங்களுக்கும் சந்தோஷம்தான்.
எங்க நிறங்களை பகிர்ந்து கொடுக்கிறோம்.
எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கோங்க.
வண்ணங்களை சந்தோஷமா தெளிச்சு விடுறோம்.
இந்த சின்ன பூ புத்துணர்ச்சிய சந்தோஷமா அணைச்சுக்குவா.
அதோட தன்னையும் ஒரு பொக்கிஷமா நினைச்சுக்குவான்.
ஓ பிரமாதம்! நான் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இனிமே நான் வெள்ளையா பிளெயினாவும் இருக்க மாட்டேன். இனிமே என்கிட்ட வானவில் இருக்க எல்லா நிறங்களும் இருக்கும். நான் இன்னையில இருந்து ஒரு வானவில் பூ. ரொம்ப நன்றி சூரியனே. நான் மின்னுறதுக்கு நீங்களும் ஒரு காரணம். பூக்களே, இலைகளே, எனக்கு எல்லா அழகான நிறங்களை கொடுத்த உங்களுக்கும் இந்த பப்ளிக்கும் நன்றி. நீ ஒரு உண்மையான தோழி. இப்ப நான் பிரகாசமாவும் வண்ணமயமாவும் இருக்க வானவில் மலர். இது எல்லாத்துக்கும் நீ தான் காரணம். உனக்கு தான் நன்றி சொல்லணும்.
நாங்கெல்லாம் உன்னோட நண்பர்கள் வானவில் மலரே. நண்பர்கள் இருக்க கவலை எதற்கு?
அந்த சின்ன பூ இப்போ ஒளிமயமான சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கிற வண்ணமயமான வானவில் மலர். சூச்சுவும் அவ கூட இருந்த பசங்களும் அந்த மலரை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
நீங்க அந்த பூவை பாத்தீங்களா? வானவில்ல இருக்க எல்லா நிறமும் அந்த பூக்கிட்ட இருக்கு. நிச்சயமா இது வானவில் மலராதான் இருக்கணும். அது பார்க்க அழகா இல்ல?
கர்ஸ்லி ரொம்பவே குறும்புக்கார பையன். அவனோட நண்பர்களை அவன் மதிக்கவே மாட்டான். அவங்கள எப்பவும் திட்டுவான், கடுமையாவும் நடந்துப்பான்.
இப்ப நாம ஜெயிச்சதுக்கு காரணம் நான் தான். நீ எதுவுமே பண்ணல.
கர்ஸ்லியோட டீச்சர் மிஸ் டோரத்தி இத உன்னிப்பா கவனிச்சாங்க. கர்ஸ்லிக்கு ஒரு பாடத்தை கத்து கொடுக்கணும்னு அவங்க முடிவு பண்ணாங்க. அவன் கூட இருக்கிற நண்பர்களை மரியாதையா நடத்தணும்னு கத்து கொடுக்க நினைச்சாங்க. ஒரு நாள் கதை நேரம் வரும்போது மிஸ் டோரத்தி கிளாஸ் ரூம்ல இருக்கிற எல்லா பசங்களையும் உட்கார சொன்னாங்க.
இன்னைக்கு உங்க எல்லாருக்குமே நான் ஒரு கதை சொல்ல போறேன். இந்த கதை எதை பத்தினா ஒரு பூவை பத்தி. இதோட பேர் பிங்கி பெட்டூனியா. பிங்கி பெட்டூனியா அத பத்தி நல்லா பெருமை பேசிக்கும். ஆனா அடுத்தவங்க கிட்ட ரொம்ப கடுமையா நடந்துக்கும். தன்னை தவிர வேற யாரையும் பற்றி சிந்திக்கவே இல்ல.
இந்த தோட்டத்திலேயே நான் தான் ரொம்ப அழகான பூ. என்னை விட அழகு வேற யாரும் கிடையாது.
அது எப்பவும் தான் கூட இருக்கிற நண்பர்களை தாழ்வுபடுத்தி தான் பேசும்.
ஹே பட்டாம்பூச்சி, நீ இந்த தோட்டத்துக்கு தேவையே இல்லையே. எதுக்காக நீ இங்க வர?
பிங்கி, இந்த மாதிரி கடுமையா நடந்துக்காத. எல்லாருமே ஒவ்வொரு விஷயத்துக்கும் பயன்படுவாங்க.
எனக்கு தெரியும், நீ வாயை மூடு. நீ என்ன குறை சொல்றது நிறுத்து.
பிங்கியோட இந்த கடுமையான பேச்சு தோட்டத்துல இருக்கிறவங்க எல்லாரையுமே பாதிச்சது. இந்த பூவுல இருக்கிற மத்த பாகங்கள் எல்லாம் அதுக்கு ஒரு நல்ல பாடத்தை கத்து கொடுக்கணும்னு யோசிச்சாங்க. பிங்கி நம்ம கிட்ட எப்பவும் கடுமையா நடந்துக்கிறா.
இனி நாம அவளுக்கு உதவி செய்யக்கூடாது.
அப்படி பண்ணாதான் அவளுக்கு நம்மளுடைய அருமை புரியும்.
நல்ல யோசனை. நம்மளோட உதவி இல்லாம பிங்கியால போக முடியாது.
அதுக்கப்புறம் அந்த பூக்கள்ல இருக்கிற பாகங்கள்லாம் பிங்கிக்கு உதவி செய்யறத நிறுத்துனாங்க. அதுக்கு அடுத்த நாள் அந்த பூவோட வேர் அதை தாங்கி பிடிக்கவே இல்ல. பிங்கியோட இலைகள் எந்த உணவையுமே கொடுக்கல. அதனால பிங்கியோட இதழ்கள் மலராமையே இருந்துச்சு. பிங்கிக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு.
ஓ நோ, எனக்கு என்ன ஆச்சு? ஏன் எனக்கு இவ்ளோ பசி எடுக்குது? என்னால ஏன் நேரா நிக்க முடியல? ஏன் நான் இவ்ளோ சோர்வாயிட்டேன்?
ஏன்னா அதுக்கு எல்லாருமே உதவி பண்றத நிறுத்திட்டாங்க. அதனால பிங்கியும் மனசொடைஞ்சு போயிட்டாள்.
எல்லாரும் எனக்கு உதவி செய்யறத நிறுத்திட்டாங்க. அதனாலதான் என்னால நிக்கவும் பூக்கவும் முடியல. நான் என்ன தற்பெருமைப்படுத்திக்க கூடாது.
இனிமே நான் யார்கிட்டயும் கடுமையா நடந்துக்க மாட்டேன். எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க. இனிமேல் நான் அந்த தப்ப பண்ண மாட்டேன்.
பிங்கி ஒரு வழியா எல்லாத்தையுமே புரிஞ்சுக்குச்சு. அடுத்தவங்களோட உதவி இல்லாம அதால அழகா இருக்க முடியாதுன்னு அது தெரிஞ்சுக்குச்சு. அவ தன்னோட தப்ப உணர்ந்ததுக்கு அப்புறமா அந்த பூவில் இருக்கிற மத்த பாகங்கள் எல்லாம் அதுக்கு உதவி செஞ்சு அதை மறுபடியும் அழகா மாத்திட்டாங்க. அதனால அடுத்தவங்களோட உதவி எவ்வளவு முக்கியங்கிறது பிங்கி பெட்டூனியாவுக்கு ரொம்பவே புரிஞ்சிடுச்சு.
ஆமா, பிங்கி பெட்டூனியா அழகா இருக்குன்னா அது அவங்க நண்பர்களால.
நான் அந்த பிங்கி பெட்டோனியா மாதிரி இருக்க விரும்பல. என்னுடைய நண்பர்கள் எனக்கு உதவி செய்யாம இருக்க கூடாது. இருக்கிற ஒவ்வொருத்தருமே ரொம்ப அவசியங்கிறத இன்னைக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
எல்லாருமே ரொம்ப முக்கியமானவங்கன்றத கர்ஸ்லி அன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டான். குழுவா ஒன்னா இருந்தா எப்பவுமே வெற்றி கிடைக்கும்.